Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வெள்ளலூர் ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற ஒன்றரை வருஷமான பழைய two B H K வீடு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். டூ பாயிண்ட் ஃபோர் சென்ட் மேற்கு பார்த்த டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வடக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பத்தடி பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ நல்ல பெரிய போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ ஏரியாவில் எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸும் பண்ணியிருக்காங்க. சிட் அவுட் ஏரியா நாலுக்கு நாலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. போர்வெல் அவைலபிளில் இருக்குதுங்க. பஞ்சாயத்து தண்ணி கனெக்ஷனும் அவைலபிளில் இருக்குதுங்க. ஓன் யூஸ்க்காக கட்டின வீடு தாங்க சேலுக்கு வந்திருக்கு. பிளான் அப்ரூவல் அவைலபிள் இருக்குதுங்க. பேங்க் லோன் ஹெச்டிஎஃப்சியில் போயிட்டு இருக்குங்க. இருபத்தி மூணுக்கு நாற்பத்தாறுங்கிற அளவில் இருக்கிற லேண்டில் தாங்க அந்த வீட்டை கட்டியிருக்காங்க. ஓன் யூஸ்க்காக கட்டின வீடுங்க. சிட் அவுட் ஏரியாவில் டைல்ஸையும் கிரானைட்டையும் மிக்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அண்ட் அளவு டீ குட் யூஸ் பண்ணியிருக்காங்க. டோர் ஒர்க் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு இருபத்தொன்னுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி two B H K வீடு கொடுத்துருக்காங்க. வீட்டில் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் ஒர்க்கும் கபோர்டு ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆகிற இடத்துல நிலவு மாதிரி ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குதுங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியாவும் நல்ல பெரிய ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க. கிச்சன் வாலில் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே.
கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம். பெட்ரூம் டோர் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு காமனாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்ல டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க. காமன் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே வீட்டில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. குவாலிட்டியான டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கிரில்லுக்கு எஸ்எஸ் கிரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்புக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் ஒர்க் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. லிவிங் ஹால் ஏரியா பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஏரியா கொடுத்துருக்காங்க. நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் ஒர்க் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நம்ம இப்போ பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பெட்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் எல்லாமே நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. நீட்டாகவும் கொடுத்துருக்காங்க. ஓன் யூஸுக்கு கட்டின பில்டிங் இருங்காட்டி ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க.
அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்லா குவாலிட்டியாகவும் நல்ல டிசைன் டோராகவும் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஆறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ள டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அது போக ஒர்க் எல்லாமே நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. பால்கனி போகிற ஏரியாவுக்கு இருக்கிற டோரும் நல்ல டோராக கொடுத்துருக்காங்க. பால்கனி சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு நாலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான பால்கனி வியூ கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஒர்க்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஓப்பன் டெரஸ் போகிறதுக்கும் சூப்பரான டோர் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க அவுட்டரில். அதே மாதிரி அவுட்டர்லேயும் ஒரு பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் பாத்ரூமுக்கு யூபிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. வெளியில் ஹேண்ட் வாஷ்க்கும் தனியாக ஏரியா கொடுத்துருக்காங்க. வாஷிங் ஏரியாவும் வெளியில் தான் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டியும் எண்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா எழுபது லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நிலவுக்கு எங்கள் உதவி தேவைப்படுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம். <laughs>